அனைவருக்கும் வணக்கம். சிவபெருமான் பாடல். திரு ஞானசம்பந்த பெருமான் இயற்றிய தேவாரம் மூன்றாம் திருமுறை. திருப்பெருந்துறை சிவனே போற்றி, திருவிளையாடல் நாயக போற்றி. திருப்பெருந்துறை சிவனே போற்றி, திருவிளையாடல் நாயக போற்றி. இடரினும் தளரினும் எனதுரு நோய் தொடரினும் உன்கழல் தொழுதெழுவேன். கடல்தனில் அமுதொடு கலந்த நஞ்சை மிடறினில் அடக்கிய வேதியனே, மிடறினில் அடக்கிய வேதியனே. இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்று எமக்கில்லையேல் அதுவோ உனதின்னருள் ஆவடுதுறை அரணே, அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரணே. திருப்பெருந்துறை சிவனே போற்றி, திருவிளையாடல் நாயக போற்றி. திருப்பெருந்துறை சிவனே போற்றி, திருவிளையாடல் நாயக போற்றி. வாழினும் சாவினும் வருந்தினும் போய் வீழினும் உன்கொழல் உன்கழல் விடுவேனல்லேன். தாழ் இளம் தடம்புனல் தயங்கு சென்னி போல் இள இளமதி வைத்த புண்ணியனே, போல் இள மதி வைத்த புண்ணியனே. இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்று எமக்கில்லையேல் அதுவோ உனதின்னருள் ஆவடுதுறை அரணே, அதுவோ உனதின்னருள் ஆவடுதுறை அரணே. திருப்பெருந்துறை சிவனே போற்றி, திருவிளையாடல் நாயக போற்றி. திருப்பெருந்துறை சிவனே போற்றி, திருவிளையாடல் நாயக போற்றி. நனவினும் கனவினும் நம்பா உன்னை மனவினில் வழிபடல் மறவேன் அம்மான். புனல்விரி நறுங்கொன்றை போதணிந்து கனல் எரி அனல் புல்கு கையவனே, கனல் எரி அனல் புல்கு கையவனே. இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்று எமக்கில்லையேல் அதுவோ உனதின்னருள் ஆவடுதுறை அரணே, அதுவோ உனதின்னருள் ஆவடுதுறை அரணே. திருப்பெருந்துறை சிவனே போற்றி, திருவிளையாடல் நாயக போற்றி. திருப்பெருந்துறை சிவனே போற்றி, திருவிளையாடல் நாயக போற்றி.
தும்மலொடு அருந்துயர் தோன்றிடினும் அம்மலரடியலால் அரற்றாது என்னா கைமல்கு வரிசிலை கணை ஒன்றினால் மும்மதில் எரியல முனித்தவனே மும்மதில் எரியல முனிந்தவனே. இதுவோ உமை எமை ஆளுமாறு ஈவதொன்று எமக்கில்லையேல் அதுவோ உனதின்னருள் ஆவடுதுறையரணே அதுவோ உனதின்னருள் ஆவடுதுறையரணே. திருப்பெருந்துறை சிவனே போற்றி திருவிளையாடல் நாயக போற்றி திருப்பெருந்துறை சிவனே போற்றி திருவிளையாடல் நாயக போற்றி. அலைபுனல் ஆவடுதுறை அமர்ந்த இலைநுனை வேல்படை எம் இறையை நலம்மிகு ஞான சம்பந்தன் சொன்ன விலைஉடை அருந்தமிழ் மாலைவல்லார் விலையுடை அருந்தமிழ் மாலையுள்ளார். இலையாயின நீங்கிப்போய் விண்ணவர் வியனுலகம் நிலையாய் முன்னேறுவர் நிலமிசை நிலையிலரே நிலை நிலமிசை நிலையிலரே. திருப்பெருந்துறை சிவனே போற்றி திருவிளையாடல் நாயக போற்றி திருப்பெருந்துறை சிவனே போற்றி திருவிளையாடல் நாயக போற்றி. நன்றி, வணக்கம்.